Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சாமி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாமியில் ஐநூற்றி மூணு மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் வண்டி. ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் டோல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. டூல்ஸ் பாக்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இன்சூரன்ஸ் எட்டு மாதத்துக்கு வந்து வேலிடிட்டியில் வந்து இருக்குங்க. இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சாமிய வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. சாமி டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு நீங்கள் நேரில் போய் வண்டி நல்லா ஓட்டி பார்த்துட்டு புக்கு எல்லாமே பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய பூட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.